பச்சை மிளகாய் வேணுமா? இந்தா இந்தா இந்தா. ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு. ஏ அப்பா ஐயாட்ட கொடுக்குறது பார்த்தீங்களா இல்லையா?
எங்க வீட்டு எங்க வீட்டு அத்தை அத்தைக்கு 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 அத்தை.
அதான் அத்தை எடுத்துட்டு போறாங்க. உங்க வீட்டில் தான் நிறைய இருக்குல்ல? உங்க வீட்டில் தான் நிறைய இருக்குல்ல, அப்புறம் என்ன? பாருங்க, அண்ணன் வீடுல பறிச்சு வச்சுக்கிறோம், அதை எடுத்து எடுத்துட்டு போகுது பாருங்க நிலா. வா வாங்க, ஒடியாத ஓட்டத்தை மாதிரி. நில்லுங்க நில்லுங்க, இவன் கையெல்லாம் அழுக்கா இருப்பா, நில்லுப்பா நீ. மிட்டாய் விட்டுருப்பா, அதை அப்படியே நிக்கிட்டு விடுவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வந்துட்டு வேலைக்கு போயிடுச்சு. அம்மா இங்கே நாங்கள் ஒரு பேங்குக்கு வந்தோம்மா, பேங்குக்கு ஒரு வேலையாக வந்தோம். வந்துட்டு இப்போ நிலாவையும் பார்த்துட்டு அம்மா வீட்டில் வந்து கீரை எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதுலேருந்து நமக்கு என்னென்ன ஆட்டையை போட முடியுமோ அதெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போவோன்ட்டு தான் வந்திருக்கோம். அப்பா பார்த்து எனக்கு கீரையெல்லாம் எல்லாம் பிடுங்கி தரோம். இப்பா பிடுங்கிதாப்பா. நல்லா ஒரு கட்டு வர்ற மாதிரி, ரெண்டு கட்டு மகேசக்காவுக்கு எனக்கு ஒரு ஒரு கட்டு வர்ற மாதிரி.
அத்தை கீரை கொடுங்க வாடா.
சொல்லுடுமா, என்ன இந்த கண்ணும் என்னென்ன போட்டுக்கிறாங்க அதெல்லாம் சொல்லிடு அப்புறம் பாரு.
பவுனு
வேணாம் வேணாம்.
பவுனு எங்க வீட்டு பவுனு எங்க?
இங்கே அப்பா வீட்டில் வந்துட்டு இப்போ மிளகாயும் நிறைய காய்ச்சிருக்கு, கீரை தண்டு நல்லா இருக்கு. தண்டு கீரை நம்ம போயிட்டு வீட்லயே ஏப்பா அது பறிக்குது பாரு, அது பறிக்குது
இங்க பாரு, இங்க இருங்க செடியை வேரோட புடுங்கிட்டியம்மா.
பவுனு
பாரு.
நீ வாடா அங்க போனே, இங்கிட்டு வா.
அத்தைக்கா கீரை படிக்கிற?
இங்க இருந்து புடுங்கடா, ஐயாவோட புடுங்க வா கீரை.
இந்த
முட்டை விழுந்து பிடி.
அது வேண்டாம்.
அந்த அத்தைக்கு பிடுங்க தான்.
கீரை தண்டு பெரிய தண்டா உள்ளதை கொடுங்கப்பா, பெருசா உள்ளதை கொடுங்க, சின்னது அப்புறம்.
ம் பெருசாக உள்ளதான், பெருசாக உள்ள சின்னதெல்லாம் பிடுங்கல, பெருசாக உள்ளதான்.
பாவம் எங்க அம்மா போய் வெயில்ல கஷ்டப்படுது, ஜாலியா இருக்கிறீங்க வீட்டுல.
ம் ஆமாம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க அம்மா.
அப்புறம்
ம் நான் மட்டும் பையனா
முன்னாடி எங்க அப்பா கஷ்டப்படுது, எங்க அப்பா கஷ்டப்படுதுன்னா இப்ப எங்க அம்மா பாவம் வந்து வெயில்ல போய் எங்க அம்மா வந்து
யாருக்கு ஒரு என்ன கொடுக்குறாங்க? ஒரு ரூபா டீ குடிக்க
இது வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல உள்ள எல்லாருக்கும் பங்கா கொடுக்க முடியும்.
கேட்டா நான் வீட்டே கிடக்குறேன். இந்த ஒரு 10 ரூபா டீ குடின்னு சொல்கிறாங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்?
நிலாமா,
இல்லை கீரை புடுங்குறாண்டா, கொஞ்சம் நல்லா புடிங்க விடுறாங்க.
கீரை பிடுங்கி கொடுங்க அத்தைக்கு.
அது மேல உள்ள இலையா பார்த்துட்டு இருக்கும்.
அத்தை அத்தை பிடிங்கி கொடு, அத்தைக்கு அத்தைக்கு பிடிங்கி விட்றா பவுனு.
கீரை கீரை புடுங்குடியா. எங்க அப்பா வந்துட்டு நான் புடுங்குறது எனக்கும், எங்க அப்பா புடுங்குறது மகேஷுக்கா. சரி சரி, போதும் போதும். எங்க ரெண்டு பேருக்கு அது போதும், அவங்க மூணு பேருக்கு அது போதும்.
அத ஒன்னா சேர்த்து பறிக்க வேண்டியதுதான்.
பெரிய பொண்ணுக்கு மிஞ்சதான் சின்ன பொண்ணுக்கு.
ஆமாங்கிறா.
நீ எங்க ஓடுற? பாருங்க. சரி வாங்க, அப்படியே கை கழுவிட்டு வாங்க பாப்போம்.
இந்தா வரோம், நீங்க போந்தா போங்க, வரோம்.
வா, அப்படி இங்க வா.
இங்க இருக்க புடலங்காய் ஒன்று பெருசா இருக்கு. சரிப்பா, ஒண்ணு எனக்கு. இது இதுக்கு மேல பெருக்காது போல, இவ்வளவுதான் சைஸு.
போன போன டைம் நீட்டா போடல.
கொடி கொடி கொடியா வரும்ல, அது மாதிரி இல்ல, குட்டையா உள்ள புடலங்காய் அது.
மிளகா பாருமா, நீ பறி,
மிளகாவும் ஏன் பறிக்க மாட்டீங்களா நீங்களா?
நீ பறி. வீடியோல நீ பார்க்க காட்டுனா படிக்கிறோம்.
வீடியோ கூட காட்டணுமா? பச்சை மிளகா வருங்க, நல்லா பெருசு பெருசா இருக்கு.
நல்லா பெருசாக பெருசாக இருக்காங்களே. பெருசு பெருசாக இருக்கும்.
நீ பிஞ்சாம வச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு ஒரு அஞ்சாறு மட்டும் பாரு. நீ எல்லாத்தையும் ஃப்ரீயா வளைச்சு ஒரே நாள் அள்ளிட்டு வந்துடுவேன்.
எல்லாத்தையும் பறிச்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃப்ரீயா வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வளைச்சு பறிக்க கூடாதான்.
நான் ஒண்ணும் தெரியல,
இதையெல்லாம் மகேஷ் அக்கா பத்தியா இல்லையா?
இது
என்ன பண்றது?
இங்க எவ்வளவு பச்சை மிளகாய் இருக்கு, பறிச்சுட்டு போங்களேன். காய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது.
நாங்கள் பிஞ்சு தான் நாங்கள் இங்கே போகிறோம்.
காட்டிக்கிட்டே தான் இருக்க
இந்த இருக்கு வச்சாங்களோ.
இல்லாமா அத்தைக்கு தரீங்களா? இல்ல
இங்க நிலா பாக்குது, என்ன எங்க வீட்டு காய்கறி எல்லாம் வந்து பறிச்சிட்டு இருக்கீங்களேன்னு நிலா பாத்துட்டு இருக்கேன். ஏன் நிலாமா அதான் பாத்துட்டு இருக்கேன்.
நீ சொல்லுமா அத்தை, நீங்கள் படிச்சுட்டு பார்த்த
எங்க எங்க வீட்டுல எங்க பறிக்கிறீங்க அப்படின்னு.
நிலா அதான் நான் பாத்துட்டு இருக்கேன், எல்லாத்தையும் பறிக்கிறீங்க எங்க வீட்டு காயெல்லாம். எங்க ஆத்தா வந்தவொடனே சொல்லி விட்டுறேன்னு தானே பாத்துட்டு இருக்க நீ.
அங்க தூது எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது.
இந்த பெருசாக இருக்குது வளையத்தில்
மன்னார்குடியில காட்டுக்குள்ள தானே இருந்தது.
தூதெல்லாம் படிச்சு படிச்சுக்கிறேண்ணா.
பெருசாக வளையதில் செடி
உங்களுக்கு தொண்டை சரியில்லைல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு பதிலா போயிட்டு வந்தீங்க.
கீழே இருக்கு. அது வர்ற வளை மேலே ஒன்று இருக்கு, மேலே ஒன்று இருக்கு.
தூதுவடை வதக்கி நீங்க சாப்பிடுங்க, நல்லது, நல்ல பேச்சு வரும்.
அதான் அதான் செடிக்கு போகுது.
இப்ப நான் ஊமையா இருக்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியுமா ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்.
அடுத்து பப்பாளி பழம் அடிச்சு குத்தி விடுப்பா.
இதுல வேற ஆமா கீழே விழுந்துட்டா சாடை வச்சு புடிச்சுக்கிறது பாருங்க ரெண்டு பேரும்.
எங்க நீ குத்துறது எனக்கு வரா.
ம்.
நந்தினி நல்லா இருக்கியா?
பழத்துல படாம
நல்லா இருக்கேன். என்ன பண்றாங்க?
ஆ, பப்பாளி பழத்து எப்படிலாம்.
ரெண்டு
சரி கீழே விழுற அளவுக்கு தான் பாப்பா.
சாலே போனாலும் பரவாயில்லையா, ஆனா ஆத்துக்காருக்கு பப்பாளி பழம் கொண்டு போகணுமா.
ஆ
ஆமா, அவங்களுக்கு பிடிக்கும் பப்பாளி பழம்னா.
நான் அதுக்குதான் மண்ணை போட்ட போய் எடுத்து கழுவிட்டு
சரி சரி கழுவி எடுத்துட்டு வாங்க.
காட்டுவாங்க.
வாங்க வாங்க வாங்க.
இரு, இதெல்லாம் உங்க பாப்பாங்க தானே, உன்னை மாட்டி விடுறேன் இப்படி நீ.
மாட்டிவிட எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. போ மாட்டி விடு போ.
அம்மா வேண்டாம், உனக்கு வந்து 10 எடுத்துட்டு வர வீட்டுக்கு.
எனக்கு அது பிடிக்காதுடா.
ஐயோ போட,
பையன் வரைக்க மாட்டேங்களா?
கழுவிங்களாக்கா, அது மேல மண்ணா இருக்க மாட்டேங்குது.
சாப்பிடான்னு தப்பு என்ன?
வந்து வரேன் போ.
நொச்சு வேணாம், மைசாக்காவுக்கு நொச்சு பறிச்சுட்டு வர்றோம்.
சோறு பாருங்க துளுத்து வந்துருச்சா.
அதை வெட்டி விட்டாங்க நாங்கள்.
பப்ளுக்கு சும்மா கொஞ்சம் வந்து இவ்வளவு தூரம்
பரி பரி
இப்போ வெட்டி விடுறது கொழுந்து தானே? சரி இருக்கு, வேண்டாம் என்ன பண்ண எடுத்துட்டு வாங்க.
நொச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது.
ம்
சகாசுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், மகேஷ் அக்காவுக்குமே பபுளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், மகேஷ் அக்காவுக்குமே தொண்டை வந்து ஒரு மாதிரி இருக்கா, அதான் நொச்சி போட்டு கஷாயம் மாதிரி குடிச்சா சரியாகும்.
பப்ளுக்கு
துளசி எல்லாமே அதுக்கு துளுத்து வருது.
இப்போ துளுத்து வருதாம்ல, ஃபஸ்ட்டு வெட்டி விட்டோம் நாங்கள்.
அதான்
அதுவும் வாட்டி விட்டு பிள்ளைக்கு தலைக்கு வச்சோம்னா அந்த நீரெல்லாம் வெளியாகிடும் நைட்ல.
கருப்பாயிட்டு
அது கருந்துளசிக்காக,
ஆமா.
அவளே
தொடச்சி விட்டுருக்கேன்.
அது கருந்துளசி.
ஆஹா, நொச்சி இலைக்கு ஒரு மாறு
என்ன ஃபோன் வேணுமாடா? ஃபோனு
போன் வாழ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
வாங்கி கழட்டியில.
மிளகாய் இலை இருக்கும் அது.
கழுவி விட்டுட்டேன்.
அது முத்துன இலை இப்பதான் துளுத்து வருது பிஞ்சு.
மிட்டாய் சாப்பிட்டு
ம்
வெட்டி விட்டோம்ல.
இதே மாதிரி நான் பார்த்தது இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
என்ன செல்லு வேணுமாண்டா?
மதியத்துக்கு வந்து பிரியா வந்து ரா கிரேவி, ரசம், தயிர் எல்லாமே செஞ்சிருக்கா. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்க எங்க
இப்பதான் அழகா பொறுமையா உட்காந்து சாப்பிடுறதுன்னு நினைச்சா பாஞ்சிட்டாங்க மேடம். எங்க போற அம்மனிக்கு வா, இங்க அங்க யாரும் இல்லைங்க இல்லையா?
அவளே எங்கே வர எங்கே வர எங்கே போங்க. சரி இப்போ இப்போ வர்றாங்க.
போயிடுவாங்க தேவையில்ல.
கை கழுவ நேரம் இருக்காங்க.
சொல்றாங்க மகேஷ் அக்கா டேஸ்டா இருக்குன்னு கிரேவி.
இந்த ரைஸ்க்கு குழம்பு நல்லா
இது ரேஷன் அரிசி, அதனால இந்த சாப்பாட்டுக்கு வந்து அந்த கிரேவி எடுக்கலையாமா. நைஸ் அரிசி தான் நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
ஆனா இது நைஸ் அரிசியே குண்டா இருக்குத்தியா?
லைசன்ஸ் தானே அது?
இதான் நைஸ் அரிசி தான்.
இதுல நைஸ் அரிசியில கொஞ்சம் வளவளப்பா உள்ளதுக்கு டேஸ்ட் கொடுக்கும் அந்த குழம்பு.
அமல அமல அங்கே எங்கே போகுது பாரு.
அதனாலதான்.
ஏய், எங்கே ஓடுற அமலு? அமலு எங்கே ஓடுறீங்க? ஓடியா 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 ஓடியா. எங்கே ஓடுறாங்க? தெருவில் ஓடுறாங்க பாருங்க. இப்போ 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 எங்கே ஓடுறீங்க அமுலு? நீ வாங்க.
அப்புறம்
அதான் பப்பாளி காய் பறிச்சாச்சு. இன்னும்
பப்பாளி காய் பறிச்சாச்சு, மிளகாவும் போதுமான அளவு பறிச்சாச்சு.
கீரை பறிச்சாச்சு.
துளசி துளசி இருக்கா?
துளசி அங்கே கீழே இருக்கு.
அவ்வளோதான். இன்னைக்கு வந்துட்டு ஆனால் ரொம்ப நாளாயிடுச்சு வருவோம், ஆனால் வீடியோவே பெருசாக எடுக்கிறது இல்லை, அப்படி அப்படியே போயிடுறது வந்துட்டு. இன்னைக்கு நானும் மகேஷ் அக்காவும் தான் வந்தோம். இவங்க சித்தப்பா வரல, பேங்குக்காக நானும் மகேஷ் அக்காவும் வந்தோம். எங்கள் அப்பா ஊரில் தான் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் இன்னும் மாற்றாமல் இருக்கிறதுனால இங்கே பேங்க் வந்துட்டு அப்படியே வந்தோம். மதியம் பிரியா சமையல் பண்ணியிருந்தா சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். அப்பாவும் கீரையெல்லாம் பறிச்சு கொடுத்துட்டே இருங்க நிலாவை.
அத்தைகிட்ட அத்தைகிட்ட போ, அத்தைகிட்ட போ, அத்தைகிட்ட போ,
அங்கே அப்பா சிரிப்பா, அப்படியே ஒரு சிரிப்பு.
அத்தைகிட்ட அத்தைகிட்ட போடா. ஐயோ, அத்தைகிட்ட போ, அத்தைகிட்ட போ, அத்தைகிட்ட போ.
ஏப்பா இங்கே வா, எடுக்க.
ஓடுற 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 ஓடுற.
ஜாலி. இப்படி அண்ணன் இப்படி அண்ணன் இப்படி அண்ணன் இப்படி அண்ணன் இப்படி அண்ணன் அண்ணன் கூட எப்படி எங்கேயும் பிடிக்கிறத பாருங்க. நொச்சி பறிச்சிருக்கோம். அப்புறம் கீரை, பப்பாளி பழம், அப்புறம் புடலங்காய், பச்சை மிளகாய். வேணுமா? இந்தா இந்தா இந்தா. ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு, ஐயாட்ட கொடு. ஏ அப்பா ஐயாட்ட கொடுக்குறது பார்த்தீங்களா இல்லையா?
எங்க வீட்டு, எங்க வீட்டு அத்தை அத்தைக்கு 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 அத்தை.
அதான் அத்தை எடுத்துட்டு போகிறோம். உங்க வீட்டில் தான் நிறைய இருக்குல்ல? உங்க வீட்டில் தான் நிறைய இருக்குல்ல, அப்புறம் என்ன? பாருங்க, அண்ணன் வீடுல பறிச்சு வச்சுக்கிறோம், அதை எடுத்து எடுத்துட்டு போகுது பாருங்க நிலா. இல்ல உங்க வீட்டுல உங்க வீட்டுல நிறைய இருக்குல்ல, அத்தைக்கு கொடுங்க.
கையை கழுவி விட்ருங்கப்பா, புள்ள வாயில் வச்சிருந்தா புண்ணா போயிடும்.
எங்க வீடுங்கிற ஒரு வீட்டு போ.
தெருவுக்குள்ள ஓடுது.
வீட்டுல ஒரு சனம் இல்லைங்க.
அவ்வளவுதான். இதுதான் எனக்கு வந்துட்டு எங்க அப்பா வீட்டுல பறிச்ச காய்கறிகள்.
எங்க வீட்டு
இதை எடுத்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதான். பஸ்ஸில் தான் வந்தோம். எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எங்கள் அப்பா கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டாங்கன்னா நானும் வயசக்காண்டி பஸ்ஸில் போயிடுவோம். போமா?
ம், போவேண்டா.
முருங்கைக்கீரை எல்லாம் முருங்கைக்கீரை கொண்டு போக கூடாது.
வேண்டாம்,
ஆமாம், போமாட்டா.
போவேண்டா.
எப்பா எப்பா, இதுக்கு ஒரு கயிறு.
கட்டி போடுற.